இந்த இடம் ஐயோ போங்கிட்டு.
சாரி பூமாரி, இந்த பிளேஸ் அப்படி இப்படின்னு இருக்கும். ஆனால் இங்கே டீ செம்மையாக இருக்கும். 4 பேருக்கும் டீ சொல்லிட்டா?
ஐயோ அருண், எனக்கு டீ பிடிக்காது, எனக்கு டீ வேண்டாம்.
ஸோ அப்போ வேற ஏதாவது சொல்லிட்டவா?
இல்லை இல்லை, எனக்கு எதுவும் வேணாம். நீங்கள் 3 பேரும் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
எதுவுமே குடிக்க மாட்டீங்களா பூமாரி?
ஐயோ அருண், நான் காஃபி அப்பப்போ குடிப்பேன், அதுவும் எனக்கு ஏதாவது மூடு இருந்தாதான். எனக்கு இப்போ எதுவும் மூடெல்லாம் இல்லை. சீக்கிரமாக இங்கேருந்து குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கலாம்.
ஓகே ஓகே, இருங்க. சஞ்சய், நீங்கள் டீ குடிப்பீங்கல்ல? நான் டீ குடிக்கிறேன் அருண். ஓகே. அண்ணா அண்ணா வாப்பா அருண். யாருப்பா இவங்கெல்லாம்? இவங்கெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க. சரி, ஒரு 3 கப் டீ ஸ்ட்ராங்காக போட்டு எடுத்துருவாங்க. போட்டுருவோம்.
ஐஷா, இவங்க பேசுறதே சரியில்லைல்ல. ஏன் அப்படி சொல்ற பூமாரி? யாரை பார்த்தாலுமே உனக்கு சந்தேகம் தானா? நல்லவர் தான் பூமாரி. அண்ணா அப்பப்ப லேட் ஆனிச்சுன்னா இந்த கடையில தான் டீ குடிச்சிட்டு வருவான். அப்படியா, சரி. ஆனா எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை அருண். என்னம்மா இந்த விஜயா வந்துட்டு மீனா பாடுபடுத்துறா? பாவம் அந்த பிள்ளை. இந்த பிள்ளை ஒரு நாள் இல்லைன்னா அந்த வீட்டில் எல்லா வேலையும் நடந்துருமோ? இந்த விஜயா உட்காந்து பண்ணுவாளோ? என்னாச்சு இன்னைக்கு கொஞ்ச நேரம் லேட் ஆயிடுச்சு? ஒன்றும் இல்லைம்மா, விக்ரம்க்கு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வந்தேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்னடா ஆச்சு? நேற்று அப்படித்தான் ஈவினிங் வித்யா போய் விட்டுட்டு வந்தேன். அப்பையிலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு மாதிரி சேடாவே தான் இருக்க. இன்னைக்கும் வந்து இப்படி சேடாவே பேசுற. சரி வா, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், வா நான் எடுத்து போடுறேன், சாப்பிடு. இல்லைம்மா, எனக்கு பசிக்கல, நான் போய் தூங்குறேன், எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. டேய் தலை வலிக்குதா? அப்படின்னா கண்டிப்பா சாப்பிட்டுட்டு படுடா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா. அப்பா எங்க? அப்பா உள்ளதாண்டா இருக்காங்க, படுத்திருக்காங்க. அப்பா சாப்பிட்டாங்களா? இனி அப்பா ஒன்றும் வெளிநாட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்களே? போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, சாப்பிட்டுட்டாங்க. நீ இப்ப சாப்பிடலன்னு வையேன், அவ்வளோதான் என்னைய. நான் சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிருங்க மம்மி. நான் போய் தலை வலிக்குது, செம்மையா தலை வலிக்குது, நான் போய் தூங்குறேன். டேய், நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுடா. என்ன இந்த பையன் நம்ம சொல்றதே கேட்க மாட்டானே. ஸ்வேதா வேற கால் பண்றாளே. ஹலோ சொல்லுடாமா. ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன்டாம்மா, நீ எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கேம்மா. அப்புறம் எதுவும் பூமாரி கால் பண்ணாலாமா? இல்லடா, இன்னும் கால் பண்ணல. உனக்கு எதுவும் கால் பண்ணலையா?
எங்கம்மா, எனக்கெல்லாம் எதுவும் கால் பண்ணல. நான் உங்களுக்கு கால் பண்ணியிருப்பான்னு நினச்சேனே. அவ ஊருக்கு போனதுலேருந்து அப்போ யாருக்குமே கால் பண்ணலையா? இப்போ கால் பண்ணலான்னு பார்த்தா மணி ஆயிடுச்சு வேற. நான் நாளைக்கு கால் பண்ணுறேன்டாமா. ஆ சரிம்மா. அப்புறம் அப்பா சுபின்லாம் எப்படிம்மா இருக்காங்க? ஆ, அப்பா நல்லா இருக்காங்க. ஆனால் சுபின் தான். ஏம்மா, சுபின்க்கு என்னாச்சு? அவன் என்னன்னே தெரியலம்மா, நேற்று வித்யாவோட வீட்டுக்கு வந்திருந்தான். வித்யாவா? அதாம்மா, அவங்க ஆஃபீஸில் மேனேஜரு. ஆ தெரியுமா. ஆனால் அவங்களோட எதுக்கு வீட்டுக்கு வந்தான்? அது தெரியல, கூட்டிட்டு வந்திருந்தான். நான் பேசிட்டு இருந்தப்ப அந்த பொண்ணு பாட்டுக்கு டபக்குன்னு என் காலில் விழுந்துருச்சு. ஆஹா, அப்புறம்? அப்புறம் என்ன, அதை எந்திரிக்க சொன்னேன். அதுக்கு அப்பா அம்மா இல்லையாமே, தெரியுமா உனக்கு? சிச்சோ, அதெல்லாம் எனக்கு தெரியாதே மம்மி. அந்த பொண்ணு தான் சொன்னா எனக்கு அப்பா அம்மாலாம் இல்லை ஆன்ட்டி அப்படின்ட்டு. அது என்னமோ உங்க பையனை அப்படி வளர்த்துருக்கீங்க இப்படி வளர்த்துருக்கீங்கன்னு ஆஹா ஓஹோன்னு பேசிட்டு இருந்தா. அப்புறம் இவன் சொன்னா போய் காஃபி எடுத்துட்டு வாங்க மம்மின்னு. நான் போய் காஃபி எடுத்துட்டு வர்ற கேப்ல என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அழுதுகிட்டு இருந்தா. யாரு, வித்யாவா? எதுக்கு அழுதுட்டு இருந்தாங்க? அது ஏதோ உங்க மாமா தான் வளர்க்குறாங்க போல. உங்க மாமா வந்துட்டு சீக்கிரம் வந்துட்டு ஃபோன் பண்ணி திட்டிருக்காங்க போல. அதான் அழுது அழுது என்கிட்ட சொல்றா. ஓ சரி. அப்புறம் சுபின் தான் போய் விட்டுட்டு வந்தான். வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன். நேற்று ராத்திரியும் வந்து ஒழுங்கா சாப்பிடல, போய் படுத்துட்டான். கொஞ்சம் தான் சாப்பிட்டான். இன்னைக்கும் இவ்வளோ லேட்டாக வரான், ஏன்டான்னு கேட்டா அது ஏதோ ஒரு ரீசன் சொன்னான். ஆனால் இப்போ சாப்பிடாம போய் படுத்துட்டான் அவன் பாட்டுக்கு, தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு. ஓ அப்படியா, சரி இருங்கம்மா, நான் அவன்கிட்ட பேசி சாப்பிட சொல்கிறேன். ஆ பேசுமா, கேட்டா சரிதான். அதெல்லாம் சொன்னால் கேட்பாம்மா, நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. நீங்கள் ஏதாவது கஷ்டப்பட்டு உங்கள் உடம்புக்கு தான் அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. ஆ சரிம்மா, நான் வைக்கிறேன்.